அறிஞர் Anna IAS ACADEMY யில் இன்றைக்கி வந்து beo எக்ஸாம் beo எக்ஸாமுக்கான இன்ட்ரோ கிளாஸ் வந்து இன்றைக்கி நடந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இந்த இன்ட்ரோ கிளாஸ் வந்து எப்படி தெரியும்னா, இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் அந்த தகவல் பார்த்தேன். சரி என்னதான் இருக்கும் அப்படின்றத ஒரு நிறைய தகவல் சொன்னார். ஒரு ஒன்றரை நிமிஷம் அந்த வீடியோ பார்த்தேன். சரி என்னதான் இருக்கும், மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி சண்டே இருக்கா, ஃப்ரீயாக இருக்குது, எங்கள் நண்பர்களும் அந்த தகவல் நான் சொல்லியிருந்தேன். சரி போய் தான் பார்ப்போம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் நாங்கள் வந்து இந்த வகுப்புக்கு வந்தோம். ஏறக்குறைய ஒரு ரெண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக வந்து ஐயா வந்து இதுக்கான இன்ட்ரோ கிளாஸ் கொடுத்தார். என்னென்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஒரு சிலபஸ் வச்சு சிலபஸ் ஓரியன்டாக வந்து ஒரு ஒரு யூனிட் வைஸாக நல்லா கொடுத்துருந்தார். என்னென்னா இப்போ தமிழ் தமிழ்னா தமிழுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் எந்த எவ்வளோ மெட்டீரியல் பார்க்கலாம் அப்படின்றது. அதே போல் English, maths, science, polity, psychology, G K தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒரு யூனிட்டுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது வந்துச்சு. எனக்கு இது பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, நான் தொடர்ச்சியாக வந்து இப்போது trb tet எழுதுனேன். ரெண்டு எக்ஸாமே வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்றது ஒரு இதுவாக இருந்துச்சு. ஏன் அப்படின்றத நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அனலைஸ் பண்ணேன். நான் எங்கெல்லாம் தவற விட்டோம், இன்னும் என்னெல்லாம் பண்ணியிருக்கலாம் அப்படியான இடத்துல வந்து ஐயா ரொம்ப நல்லா சொல்லி காட்டினார், என்னெல்லாம் நம்ம இதுக்கப்புறம் செய்யணும் அப்படின்றது. எனக்கு வந்து இந்த செக்ஷன் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அவர் சொன்னதுக்கு ஏற்ற போல் இந்த வகுப்புல சேர்ந்து அவர் இன்னொரு விஷயமும் சொன்னார், நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, உங்களை நான் படிக்க வச்சிடறேன் அப்படின்றது. உண்மையாக அது நல்லா இருந்துச்சு எனக்கு வந்து. ஏன்னா நம்ம வந்து நம்மளே படிப்போம், நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு தாண்டி ஒருத்தர் ஒரு கைட் பண்ணும்போது, அதாவது அந்த துறையில் வந்து ஒரு அனுபவம் சார்ந்து சொல்கிறது வந்து நல்லா இருக்கும் இல்லையா. என்னதான் நான் உழைப்பு கொடுத்தாலும் அது எப்படி உழைக்கணும்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அது வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வகுப்பு வந்து நான் கலந்துக்கணுக்கோ என்னுடைய நண்பர்களை நான் போயிட்டு சஜஷன் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்றது. நன்றி.